சென்னை தி. நகர் தியாகராஜ சாலை காசி வணிக வளாகத்தில் MMC chits நிதி நிறுவனம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் KMS Ilaiyaraaja அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: நாங்கள் டெல்டா மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்தவர்கள். MMC குழுமத்தின் மற்றும் ஓர் சேவையாக மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இந்த சிட்ஸ் நிறுவனத்தை துவக்கி உள்ளோம். சென்னையில் எங்கள் நிறுவனம் நந்தனத்தில் செயல்பட்டு வரும் நிலையில் இரண்டாவது கிளையாக இந்த தி. நகர் பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் துவக்கி உள்ளோம். இப்பகுதி மக்கள் தினசரி வேலை செய்பவர்கள் மேலும் வார வேலை செய்பவர்கள் அதிகம் உள்ளதால் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட இந்த நிறுவனத்தை இப்பகுதியில் துவக்கியுள்ளோம் என்று கூறினார். அவருடன் குடும்பத்தினர், ஊழியர்கள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.